அனைவருக்கும் வணக்கம். உங்களோடு இணைவது நான் உங்கள் இறை உணர்வு. Welcome to my channel. ஆழ்வார்களினுடைய வரிசையில இன்னைக்கு நம்ம வந்து பாத்தீங்கன்னா தொண்டரடி பொடியாழ்வார் பற்றிய தகவலை தான் நம்ம இந்த காணொலியில பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது நம்ம U G C NET Tamil channel. Thondaradi Podiyazhwar இவருடைய இயற்பெயர் வந்து விப்ர நாராயணன். இவர் எந்த நாட்டை சேர்ந்தவர் அப்படின்னு பார்க்குறப்போ சோழ நாட்டை சேர்ந்தவர் தான் இந்த தொண்டரடி பொடியாழ்வார். பிறந்த ஊர் திருமண்டங்குடி, அதாவது சோழ நாட்டுக்கு உட்பட்ட பகுதி தான். தந்தையினுடைய பெயர் வேத விதாரர் வேத விசாரதர். காலம் கிபி ஒன்பதாம் நூற்றாண்டை சேர்ந்தவர். குடி அப்படின்னு பார்க்குறப்போ அந்தணர் மரபுல தோன்றியவர் தான். ஆஹ் திருமாலினுடைய அம்சத்துல வனமாலையினுடைய அம்சமா தொண்டரடி பொடியாழ்வார் பிறந்திருக்கிறாரு. இவருடைய படைப்பு அப்படின்னு பாக்குறப்போ திருமாலை, திருப்பள்ளி எழுச்சி இந்த ரெண்டு படைப்புகளும் தொண்டரடி பொடியாழ்வாருக்கு உரியது. திருமாலை நாற்பத்தி ஐந்து பாசுரங்களை கொண்டது, திருப்பள்ளி எழுச்சி பத்து பாசுரங்களை கொண்டது. திருமாலை அறியாதார் திருமாலையே அறியாதார், அதாவது திருமாலை தெரிஞ்சுக்காதவங்க அந்த திருமாலை அப்படின்ற நூலை தெரியாதவங்க அப்படின்ற ஒரு வழக்கு இவருடைய அந்த படைப்புகள்ல ஒன்றா ஒன்றா இருக்கக்கூடிய திருமாலை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நூலினுடைய உயர்வை சொல்லக்கூடியதா பேசப்படுது. ஆஹ் இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, ஆழ்வார் இயற்றிய திருமாலை அப்படின்ற அந்த நூலை அறிந்திடாதவர் பரமனாகிய திருமாலை வந்து அறியாதவங்க அப்படின்ற அந்த ஒரு அர்த்தத்துலதான் திருமாலை அறியாதார் திருமாலையே அறியாதார் அறியாதவர் அப்படின்னு அந்த ஒரு தொடர் வந்து மையப்படுத்தி பேசப்பட்டிருக்கு. தமிழ்ல இயற்றிய அரங்கநாதன் மீது பாடப்பட்ட திருப்பள்ளி எழுச்சியே பள்ளி எழுச்சி வகை படைப்புகளுக்கு ரொம்ப ஒரு முன்னோடியா இருந்திருக்கு. ஏன்னா வந்து இந்த பள்ளி எழுச்சி அப்படின்னா தூங்குறவங்களை எழுப்புறதுக்கு தான் பள்ளி எழுச்சி அப்படின்னு பேரு. இன்னொன்னு வந்து நம்ம துயில் எழுப்புதல் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அது மாதிரி அந்த திருப்பள்ளி எழுச்சிக்கான ஒரு முன்னோடி நூலா யாருடைய நூல் இருந்திருக்கு அப்படின்னா தொண்டரடி பொடியாழ்வாரினுடைய நூல் தான் இருந்திருக்கு. ஆஹ் இவருடைய திருப்பள்ளி எழுச்சி மாணிக்க வாசகரினுடைய திருப்பள்ளி எழுச்சியோட ஒப்பிடும்போது ரொம்ப ஒரு சிறப்பு வாய்ந்ததா இருக்கு. ஏன்னா இவருடைய அந்த திருப்பள்ளி எழுச்சிக்கும் மாணிக்க வாசகருடைய திருப்பள்ளி எழுச்சிக்கும் இடையில ஒப்பிடும்போது இவர் வந்து ரொம்ப பெஸ்ட் அப்படின்ற சொல்ற அளவுக்கு இவர் வந்து அந்த பத்து பாசுரங்களையும் அதுல பாடியிருக்கிறாரு. ஏன் இவருக்கு தொண்டரடி பொடியாழ்வார் அப்படின்னு பேர் வந்தது அப்படின்னா அதுல அந்த இயற்பெயருக்கான ஒரு காரணம் வருது. அது மட்டும் இல்லாம தொண்டரடி பொடியாழ்வார்னு ஏன் பேர் வச்சாங்க அப்படின்றதுக்கான காரணம் நம்ம பார்க்க போறோம். ஆஹ் விஷ்ணுவை புகழ்ந்து பாடுவதை மட்டும்தான் தன்னுடைய தொழிலா வச்சிருந்து ஆஹ் வச்சிருந்தவங்களுக்கு என்ன பேர் அப்படின்னா விப்ர மக்கள் அப்படின்னு பேரு. ஆஹ் விஷ்ணுவை புகழ்ந்து பாடுவதை மட்டும் ஒரு தொழிலா யார் யாரெல்லாம் வைத்திருந்தாங்களோ அவங்கள வந்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னா விப்ர மக்கள் அப்படின்ற ஒரு சொல்லால அழைச்சிருக்கிறாங்க. இவர் பிறந்த பன்னெண்டாவது நாள்ல விப்ர நாராயணன் அப்படின்ற பெயரை வந்து இவருக்கு வந்து வைக்கப்படுது. யாருக்குன்னா தொண்டரடி பொடியாழ்வாருக்கு. ஏன்னா அதுதான் அவருடைய இயற்பெயர். ஆஹ் அரங்கனுடைய தொண்டர்களினுடைய அடியாகிய திருவடி, அதாவது அவங்களுடைய ஆஹ் திருமாலினுடைய தொண்டருடைய பாதத்தை வந்து தூசி படாம இருக்கிறதுக்காக ஆஹ் தூய்மை செஞ்சதுனால தொண்டரடி பொடி என்றும், அரங்கனுடைய பக்தியில ஆழ்ந்து போனவரை ஆழ்வார் அப்படின்னு நம்ம அழைப்பாங்க. அந்த அடிப்படையில தான் தொண்டரடி பொடி ஆழ்வார் அப்படின்ற பெயர் வந்து இவருக்கு வந்திருக்கு. அப்ப திருமாலை வணங்கக்கூடிய தொண்டர்களினுடைய அடியாகிய அந்த திருவடியில தூசி, அது அதனுடைய அவங்களுக்கும் அடியாருக்கும் அடியவர் அப்படின்ற அடிப்படையில தொண்டரடி பொடி அப்படின்ற ஒரு வார்த்தையும், ஆஹ் திருமாலுடைய பக்தியில யார் யாரெல்லாம் திளைத்தாங்களோ அவங்களுக்கு சொல்லக்கூடிய சொல்லுதான் ஆழ்வார். அதனால தொண்டரடி பொடி ஆழ்வார் அப்படின்ற பெயர் வந்து இவருக்கு வந்திருக்கு. அப்ப முதல்ல பார்த்தது இயற்பெயருக்கான காரணம் பார்த்தோம். இப்ப ரெண்டாவது பார்த்தது தொண்டரடி பொடியாழ்வாருக்கான அந்த பெயர் காரணத்தை பார்த்தோம். இப்ப மூணாவது பகுதி தான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. தேவதேவி அப்படின்ற ஒரு விலை மாது வராங்க. இவங்க எப்படி இவங்களுக்கும் தொண்டரடி பொடியாழ்வாருக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்றதான் ஒரு ரொம்ப ஒரு முக்கியமான பகுதி. ஆஹ் ஸ்ரீரங்கத்துக்கு வடக்குல உத்தமர் கோயில்ல தேவதேவி அப்படின்ற ஒரு தாசி வந்து இருந்திருக்காங்க. அவங்க அழகுல வந்து சிறந்த ஒரு பெண்ணாகவும் இருந்திருக்காங்க. ஆஹ் இவங்க என்ன அப்படின்னா சோழனுடைய அரசனுடைய அரசவையில ஆடிப்பாடி அரசனை வந்து மயக்கி அஹ் பரிசுகள் பல வாங்கியிருக்காங்க. திரும்பி வரும்போது விப்ர நாராயணனுடைய நந்தவனத்தை பாக்குறாங்க. யாரு அப்படின்னா தேவதேவி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த விலை மாது வந்து பாக்குறாங்க. அப்ப அங்க வந்து விப்ர நாராயணனை பார்த்த உடனே அவன் அவனுடைய அந்த அழகுல இவங்க அவனையும் மயக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. யாரு அப்படின்னா தேவதேவி. அப்ப தேவதேவியினுடைய பக்கத்துல இருந்த ஆஹ் விப்ர நாராயணனுடைய தமக்கை வந்து என்ன சொல்றாங்க, தமக்கை கிட்ட சொல்றாங்க, ஆஹ் விப்ர நாராயணன் வந்து இறைவனுடைய உண்மையான பக்தர், ஆஹ் அது மட்டும் இல்லாம இந்த உலக ஆசைகளை வந்து விட்டவரு, அதனால அவரை வந்து என்ன பண்ண முடியாது, உன்னால மயக்க முடியாது அப்படின்னு தேவதேவி கிட்ட என்ன பண்றாங்கன்னா விப்ர நாராயணனுடைய தமக்கையார் வந்து சொல்றாங்க. அப்ப அதுல கோபமுட்ட அந்த தேவதேவி என்ன பண்றாங்கன்னா ஆஹ் தன்னுடைய தமக்கை, அதாவது தன்னுடைய தமக்கை அப்படின்னா விப்ர நாராயணனுடைய தமக்கையோட ஒரு ஒப்பந்தம் செஞ்சுக்கிறாங்க. என்ன அப்படின்னா விப்ர நாராயண தேவதேவி வந்து மயக்கிட்டாங்க அப்படின்னா ஆஹ் விப்ர நாராயணனுடைய தமக்கை வந்து தேவதேவிக்கு அடிமையாகணும். அப்படி மயக்க முடியாம போச்சு அப்படின்னா தேவதேவி வந்து விப்ர நாராயணனுடைய தமக்கைக்கு அடிமையா மாறிடணும். இதுதான் அவங்களுக்குள்ள ஒரு ஒப்பந்தம் பேசிக்கிறாங்க. அப்ப விப்ர நாராயணன் வந்து மயக்கிட்டாங்க அப்படின்னா ஆஹ் தமக்கையார் வந்து தேவதேவிக்கு அடிமையாயிரணும். மயங்காம போயிட்டாங்க அப்படின்னா ஆஹ் தேவதேவி வந்து விப்ர நாராயணனுடைய தமக்கைக்கு அடிமையா மாறிடணும். அதுதான் அவங்களுக்குள்ள ஒரு ஒப்பந்தம். இப்ப தேவதேவி என்ன பண்றாங்கன்னா தன்னுடைய ஆபரணங்கள் எல்லாம் களைத்து விட்டு ஒரு எளிமையான ஒரு காவி உடைய அணிஞ்சிட்டு ஒரு துறவி போல விப்ர நாராயணனுடைய ஆசிரமத்துக்குள்ள போறாங்க. அப்ப விப்ர நாராயணனுடைய கால்களை பிடித்து எனக்கு வந்து ரொம்ப அடைக்கலம் தாங்க அப்படின்னு கெஞ்சி கேட்கறாங்க. அப்ப தன்னுடைய நான் வந்து பிறப்பால ஒரு தாசி தான், ஆனா அந்த தொழில் எனக்கு வந்து விருப்பம் இல்லை, இறைவனுக்கு வந்து தொண்டு செய்யறதுதான் என்னுடைய விருப்பம், என்னுடைய மனமும் அதுதான் விரும்புது அப்படின்னு பொய் சொல்லி விப்ர நாராயணனுடைய ஆசிரமத்துக்குள்ள நுழையிறாங்க. அது தெரியாம அவ பொய்யா பேசுனதெல்லாம் உண்மை அப்படின்னு நம்பின அந்த விப்ர நாராயணரும் திருமாலுக்கு வந்து மாலை தொடுக்கிறது, செடிகளுக்கு வந்து நீர் பாய்ச்சறது, சோலைகளை வந்து பாதுகாக்கிறது, இது மாதிரி ரொம்ப ஒரு எளிமையான வேலைகள் எல்லாம் தேவதேவி கிட்ட விப்ர நாராயணன் வந்து ஒப்படைக்கிறாரு. இப்படி இருக்கக்கூடிய சூழல்ல ஒரு நல்ல ஒரு பெரிய மலையில நனைந்து கொண்டு நனைந்து நனைந்துடுறாங்க. யார் அப்படின்னா தேவதேவி. அப்ப தேவதேவியை பார்த்த அவருக்கு வந்து நனைந்து இருக்கக்கூடிய தேவதேவி தேவதேவியை பார்த்துட்டு விப்ரநாராயணன் என்ன பண்றான், தன்னுடைய குடியில வந்து தங்குவதற்கான இடத்தை வந்து கொடுக்குறாரு. அப்படி கொடுக்குறப்போ ஆஹ் அவரை நெருங்கி மயக்கி தன்வசப்படுத்தி தன்வசப்படு தன்வசப்படுத்திக்கிறாங்க தேவதேவி. அன்றிலிருந்து விப்ரநாராயணும் தேவதேவி கிட்ட வந்து பித்து பிடிச்சவன் போல காதலால வயப்படுறாரு. ஆஹ் அப்ப விப்ரநாராயணன் இருக்கக்கூடிய பொருள் எல்லாமே கரைந்துருது. அப்ப தேவதேவி என்ன பண்றாங்கன்னா விப்ரநாராயணனை விட்டுட்டு ஒதுங்கிடுறாங்க, வே வேற இடத்துக்கு பிரிஞ்சு போயிடுறாங்க. ஆஹ் ஆனா வந்து தேவதேவி விட்டு அவனால பிரிஞ்சு உயிர் வாழவே முடியல. அதனால அவளை நினைத்தே வருந்திட்டு இருக்கிறாரு விப்ரநாராயணன். ஆஹ் தன்னுடைய பக்தனுக்கு வந்து இந்த நிலையில இப்படி ஒரு சூழல் ஆயிடுச்சு அப்படின்னு திருமால் வந்து இறக்கப்பட்டு ஆஹ் அரங்கநாதன்னா இருக்கக்கூடிய திருமால் வந்து மனித வடிவம் கொண்டு தன்னுடைய கோயில்ல இருந்த ஒரு பொன் வட்டில எடுத்து கொண்டு போய் தேவதேவி கிட்ட விப்ரநாராயணன் கொடுத்ததா கொடுத்து விட்டுறாரு. ஆஹ் தேவதேவியும் மறுபடியும் விப்ரநாராயணனை வந்து மீண்டும் காதலிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆஹ் அடுத்து மறுநாள் என்ன ஆகுது அப்படின்னா அந்த ஒரு பொன் வட்டில் வந்து களவு போயிருது, அதாவது திருடு போயிருது. அது அரசனுக்கு தெரிய வருது. விசாரணையில பார்த்தா அந்த வட்டில் வந்து யாருக்கிட்ட இருக்குன்னா தேவதேவியினுடைய மாளிகையில இருக்கு. ஆஹ் அப்புறம் வந்து அவங்களுடைய வீட்டுக்கு வீட்டுல இருக்கக்கூடிய வேலைக்காரி வந்து தான் போய் என்ன பண்றாங்கன்னா இது மாதிரி அந்த பொன் வட்டில் வந்து யாருக்கிட்ட இருக்குன்னா தேவதேவி கிட்ட இருக்கு அப்படின்னு போய் அரசன் கிட்ட சொல்றாங்க. அப்புறம் அரசனும் வந்து தேவதேவியை அழைத்து விசாரிக்கிறாரு. அப்படி விசாரிக்கும் போது அந்த வட்டில் வந்து தனக்கு வந்து விப்ரநாராயணன் கொடுத்ததா அவனுடைய வேலைக்காரன் வந்து வந்து ஒருத்தன் வந்து கொடுத்துட்டு போனான் அப்படின்னு பதில் சொல்றாங்க.
ஆஹ் அப்ப அரசன் வந்து தேவதேவிக்கு வந்து அபராதம் விதித்து விப்ரநாராயண சிறையில அடைக்கிறாரு. மண் மறுபடியும் சோதனைக்கு ஆட்படுறாரு யாரு அப்படின்னா விப்ரநாராயணன். அப்ப அந்த அரங்கநாதன், அதாவது திருமால் வந்து தன்னுடைய பக்தனுடைய நிலை கண்டு மறுபடியும் தன்னுடைய பக்தனுக்கு வந்து ஒரு சோதனையாகி வந்துருச்சு அப்படின்னு சொல்லி அன்று இரவு என்ன பண்றாருன்னா அரசனுடைய கனவுல போய் அந்த உண்மையெல்லாம் சொல்றாரு. அப்ப தாசியிடம் காதல் கொண்டு அந்த கர்மம் தீர்ப்பதற்காக தான் விப்ரநாராயணுக்கு இந்த சோதனையை வந்து அளித்ததாகவும் சொல்றாரு. அப்ப அந்த உண்மையை தெரிஞ்சுக்கிட்ட அந்த அரசனும் உடனே விப்ரநாராயணனை விடுதலை செய்யறாரு. ஆஹ் அந்தணனா பிறந்து தாசி கிட்ட காதல் கொண்டு எம்பெருமானுக்கு வந்து தொண்டு செய்வதையும் ஆஹ் மறந்து ஆஹ் விட்டதுக்காக மிகவும் வருந்துறாரு விப்ரநாரா விப்ரநாராயணன். அதற்கு வந்து பிராயச்சித்தம் செய்யணும்னு விரும்பி பெரியோர்களுடைய யோசனையை கேட்கிறாரு. அப்ப அவங்களும் என்ன பண்றாங்கன்னா, எம்பெருமானுடைய அடியாருக்கு அடியனாகி அவங்களுடைய ஸ்ரீபாத தீர்த்தத்தை வந்து நீ உட்கொண்டுதல் தான் அவனுக்கு சிறந்த பரிகாரம்னு சொல்றாங்க. அதனால அன்னையில இருந்து என்ன பண்றாரு அப்படின்னா தன்னுடைய பாவத்தை போக்குறதுக்காக அந்த வேலையில இறங்குறாரு. அப்ப தொண்டர்கள்லாம் தொண்டனா மாறி அவங்களுடைய திருவடியில வந்து துகளாகவோ துகளாகவே தம்மை கருதினாரு. அதனாலதான் தொண்டரடி பொடியாழ்வார் அப்படின்ற பெயர் வந்து இப்படிதான் அவருக்கு வந்து வந்திருக்கு. அப்ப தேவதேவி அப்படின்ற ஒரு விலைமாது கிட்ட ஆஹ் காதல் வயப்பட்டு பின்னாடி வந்து அதனுடைய அதுக்காக ஒரு பிராயச்சித்தமா தான் தொண்டருக்கு அடியவனா மாறதுனாலதான் தொண்டரடி பொடியாழ்வார் அப்படின்ற அந்த பெயர் வந்து ஒரு கரு கொள்ளுது. பொதுவான குறிப்புகள் அப்படின்னு பாக்குறப்போ திருவரங்கத்துல மாலை சாத்தக்கூடிய பொறுப்பு யார்கிட்ட இருந்துச்சுன்னா தொண்டரடி பொடியாழ்வார்கிட்ட தான் இருந்துச்சு. இந்த பகுதி தான் ரொம்ப முக்கியமான பகுதி. சிவனுக்கு திருப்பள்ளி எழுச்சி பாடியவர் மாணிக்க வாசகர், திருமாலுக்கு திருப்பள்ளி எழுச்சி பாடியவர் தொண்டரடி பொடியாழ்வார், பாரத தேவி அல்லது பாரத மாதாவுக்கு திருப்பள்ளி எழுச்சி பாடியவர் பாரதியார். அப்ப ரொம்ப முக்கியமானது சிவனுக்கு மாணிக்க வாசகர். சிவன் அப்படின்னாவே அது சைவம், திருமால் அப்படின்னா அது வைணவம். திருமாலுக்கு தான் தொண்டரடி பொடியாழ்வார். பாரத மாதா அப்படின்னு சொல்லக்கூடிய பாரத தேவிக்கு பாரதியார் திருப்பள்ளி எழுச்சி பாடியிருக்கிறாரு. அடுத்து ரொம்ப முக்கியமானது என்னன்னா ஆடி பாடி அரங்காவோ என்று அழைக்கும் தொண்டரடி பொடி அப்படின்னு புகழ்ந்தவர் யாருன்னா குலசேகர ஆழ்வார். ஆழ்வார்களுடைய வரிசையில அவரும் நம்ம அடுத்து பார்க்க போறோம். அவர் வந்து என்ன பண்ணிருக்காரு, ஆடி பாடி அரங்காவோ என்று அழைக்கும் தொண்டரடி பொடி அப்படின்னு குலசேகர ஆழ்வார் வந்து தொண்டரடி பொடி ஆழ்வாரை புகழ்ந்திருக்கிறாரு. ஆஹ் இவர் வந்து திருவரங்கத்துல நந்தவனம் அமைத்து திருமாலுக்கு சேவை செய்து வந்திருக்கிறாரு. குலசேகர ஆழ்வார் தன்னுடைய பெருமாள் திருமொழியில இவரது பாத துளி படுதல் கங்கை நீரினும் சிறப்புடையது. அப்ப தொண்டரடி பொடியாழ்வாரினுடைய பாத நீருக்கு வந்து கங்கை நீரை விட ரொம்ப ஒரு சிறப்பு வாய்ந்த நீரா இருக்கு அப்படின்னு அவர் வந்து பதிவு செஞ்சிருக்காரு. எதுல அப்படின்னா தன்னுடைய பெருமாள் திருமொழியில பதிவு செஞ்சிருக்கிறாரு. முக்கியமான பாடலடிகள் அப்படின்னு பாக்குறப்போ பச்சை மாமலை போல் மேனி பவளவாய் கமலச்செங்கன் கங்கையிற் புனிதமாய காவிரி ஊரிலேன் காணி இல்லை, உறவு மற்ற ஒருவர் இல்லை, பாரிலில் நின் பாத மூலம் பற்றிலேன் பரமமூர்த்தி. இந்த தகவலோட திருமங்கை ஆழ்வார் குறித்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இந்த காணொலியை முழுமையை பார்த்த அனைவருக்கும் நன்றி.